அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான பிரச்சனைகளிலும் சிரமங்களிலும் சிக்கி தவிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை அனைத்தும் விலகுவதோடு மட்டுமல்லாது குரு பகவான் உச்சம் பெறுவதால் நிச்சயமாக இந்த வேளையில் நல்ல செய்தி உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே நல்ல பல செய்திகள் நினைப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பானதாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் நுழைந்து பிறகு வக்ரகதியில் மீண்டும் வலுவாக பின்னோக்கி நகர்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியான குருவினுடைய இந்த அமைப்பு அதிரடியான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பல மடங்கு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் உச்சம் பெற்று பிறகு மிக வலுவாக நவம்பர் மாதத்தில் வக்ரகதியில் திரும்பி மீண்டும் வலுவாக டிசம்பர் மாதத்தில் பின்னோக்கி நகர்ந்து வக்ரகதியில் வலுவாக விரயத்தில் வலம் வருவார். ஏப்ரல் மாதத்தில் முன்னதாகவே வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் மிகவும் வலுவாக மீண்டும் ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற போகிறார். இப்படி குரு பகவானின் அமைப்பில் பல அதிரடியான மாற்றம் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் பாக்யாதிபதியும் யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருப்பது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாகவே ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அவர் ஜென்ம ராசியில் அமர்வதால் சற்று கவனம் தேவை. ஆனால் பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ஜென்மத்தில் அதிசாரமாக அமர்வதோடு மட்டுமல்லாது தனது சுப பார்வையை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துகிறார். குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 5, 7, 9 ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே குருவின் பார்வை 5ஆம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையில பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை சுருக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருந்தாலும் நிறைவாக கிடைக்கும். 9ஆம் இடத்தை தனது சொந்த ராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே 9ஆம் இடத்தின் அதிபதியான குருவின் பார்வை 9ஆம் இடத்தில் பதிவதால் பல வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஜென்மத்தில் உச்சம் பெற்று மிக வலுவாக 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பல சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. குடும்ப வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் விரய செலவுகள் என்று பல செலவுகளை சந்தித்து வந்த சூழலில் அந்த செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக கடகராசிக்காரர்கள் இல்லத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது. குடும்ப வருமானம் அதிகரிப்பதோடு குடும்ப நலனுக்காக பல்வேறு வகையான பணிகளை முன்னெடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைவாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைப்பதால் பல்வேறு வகையான சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை குடும்பம் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திக்க முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெருவாரியான சிக்கல் சிரமம் அனைத்துமே உறுதியாக கட்டுக்குள் வரும். குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குரு பகவான் தொட்ட காரியம் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். எனவேதான் இந்த தருணத்தை சரியாக நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு கிடைத்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தியாக நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல் சிரமங்களில் சிக்கி தவிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவை விலகக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் இந்த தருணத்தில் ஆசைப்பட்ட அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் குரு பகவான் மிக பெரிய அளவிலான கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக இந்த வேளையில் மாற்றி கொடுக்கிறாருங்க. இனி நீங்கள் எதிர்பார்த்தபடியே விற்பனை அதிகரிக்கும். படிப்படியாக இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்துவதோடு மிகப்பெரிய அளவிலான தடை தாமதம், சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் இந்த வேளையில் மிக வலுவாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ஜென்மகுருவின் ஆதிக்கம் ஏற்பட்டாலும் நிறைவாக கிடைக்கும். குரு பகவான் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சாத்தியமற்ற நிகழ்வு என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட சாத்தியமானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. கவலைகளை மறந்து மிக சிறப்பான முறையில் கலைத்துறை ரீதியான பணிகளை அடுத்தடுத்து நிறைவாக செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கும். எனவே எதை செய்தாலும் அதை மிக சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வெளிநாடு சென்று கலை திறமைகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை கலைத்துறை ரீதியாக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அரசியல் துறையில் மிக பெரிய அளவிலான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து உறுதியாக சந்திக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பெரிய அளவில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையிலும் மக்கள் மத்தியில் ஆதரவு பெருக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. மறைமுகமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் சிரமங்களுக்கும் தடை தாமதங்களை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். தொண்டர்கள் மத்தியில் உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக சந்திக்க முடியும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் பல போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகள் பெறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மாணவ மாணவியருக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பணிகளை திறன்பட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. கால்நடை அபிவிருத்தி அடையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி நிறைந்த வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவதால் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு அனைத்திலும் மோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது வியாழக்கிழமையில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.